විදේශ කටයුතු, විදේශ රැකියා සහ සංචාරක අමාත්‍යාංශ මහත් ලේඛනයක් සකස් කරලා තිබෙන්නේ අපේ රටට පැමිණෙන විදේශීය සංචාරකයන් ප්‍රමාණයත් ඔවුන් විසින් රටට ගෙනෙනු ලබන ආදායමත් සැලකිල්ලට අරගෙන.
வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் தலையீட்டுடன் ஆவணம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. எமது நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை, அவர்களினால் நாட்டுக்கு கொண்டு வரப்படும் வருமானம் என்பவற்றை கருத்தில் கொண்டே தயாரிக்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා කිසිදු රටක් පිළිබඳව වෙන කෝණයකින් බලලා නැහැ.
எந்த ஒரு நாடு தொடர்பிலும் வேறு கோணத்தில் பார்ப்பது அல்ல, நாட்டுக்கு கிடைக்கப்பெறும் டொலர் வருமானத்தை அடிப்படையாக கொண்டே தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
විවිධ මහද්වීපවල විසිරුණු පවතින රටවල් තිබෙන්නේ මේ රටවල් තෝරා ගැනීමේ පදනම බවට පත් වුණේ අපිට ලැබෙන ඩොලර් ආදායමත් එන සංචාරකයන් ප්‍රමාණයත්.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் அப்போதிருந்த துறைமுகம், கப்பற்துறை, விமான போக்குவரத்து அமைச்சர் நிமால் ஸ்ரீபால் டி சில்வா தலைமையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் இலங்கை சிவில் விமான சேவை அதிகார சபை, பாதுகாப்பு அமைச்சு, விமானப்படை, விமான நிலையம் மற்றும் விமான நிறுவனம் உள்ளிட்ட பல தரப்பினர் பங்கேற்ற பேச்சுவார்த்தையின் போது இஸ்ரேலிலிருந்து வருகை தரும் விமானங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது குறித்து தீர்மானிக்கப்பட்டது.
අපිටම ලැයිස්තුව ඇති. දෙදහස් විසිතුනේ ජූනි මාසයේ විසිහත සහ විසිඅට එවකට පැවති වරාය නාවික ගුවන් සේවා අමාත්‍යාංශයේදී එවකට ඇමතිවරයා හිටියේ නිමල් සිරිපාල සිල්වා ඇමතිතුමා එතුමාගේ ප්‍රධානත්වයෙන් පැවතුණු සාකච්ඡාවකදී sri lanka සිවිල් ගුවන් සේවා අධිකාරිය, ආරක්ෂක අමාත්‍යාංශය, ගුවන් හමුදාව, ගුවන් තොටුපළ ගුවන් සේවා සමාගම ඇතුළු පාර්ශ්ව ගණනාවක් ආපු සාකච්ඡාවකදී තමයි තීන්දුවක් අරගෙන තිබෙන්නේ මේ ඊශ්‍රායලයෙන් පැමිණෙන ගුවන් යානාවලට මේ ආරක්ෂාව සැපයීම සම්බන්ධව.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி, மே மாதங்களின் பின்னர் அந்த விமானங்கள் வருகை தரவில்லை. இவ்வருட இறுதியில் விமானங்கள் வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன.
දෙදහස් විසිහතර පෙබරවාරි මැයි මාසයෙන් පස්සේ ඒ ගුවන් යානා පැමිණෙන්නේ නැහැ. යලිත් වරක් සමහර මේ මේ අවුරුද්දේ අගදී පැමිණීමට පිළිබඳ සාකච්ඡාවක් පවතිනවා.
இந்நிலையில் அருகம்பை பிரதேசத்தில் உள்ள இஸ்ரேல் சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுவதன் நோக்கம் அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் என்பதால் என அமைச்சர் குறிப்பிட்டார்.
පැමිණෙන සංචාරකයින්ගේ ආරක්ෂාව තහවුරු කිරීම රජයේ වගකීමක්.
வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும்.
ඒකට sri lanka පොලිසිය, විශේෂ කාර්ය බලකාය, ගුවන් හමුදාව, යුද හමුදාව යොදවලා තිබෙනවා ප්‍රමාණවත් පරිදි.
அதற்கு இலங்கை போலீசார், விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர், விமானப்படையினர் போதுமான அளவு ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
සංචාරක පොලිසිය විශේෂයෙන් ක්‍රියාත්මක වෙනවා.
சுற்றுலா போலீசார் விசேடமாக இயங்குகின்றனர்.
ඒ අය ගොඩක් හරි එකතු වෙන තැන් තිබෙනවා නම් පොදු සංචාරකයන් හැටියට සලකලා ඒ ආරක්ෂාව ලබා දීම පමණයි රජය සිදු කරන්නේ.
அவர்கள் ஒன்று கூடும் இடங்கள் உள்ளன. சுற்றுலா பயணிகள் என்ற அடிப்படையில் அந்த பாதுகாப்பை வழங்குவது நல்லது. விசேட பாதுகாப்பு அல்ல. அதனை தவிர இது வேறு பிரச்சனைகள் இல்லை.
නැත්නම් විශේෂම ආරක්ෂාවක් නොවේ. ඒ ඇරුණට පස්සේදී මෙතන වෙන ප්‍රශ්නයක් නැහැ.
இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது.
ඊශ්‍රායලයේ ඇතුළු රටවල් වලින් දැන් සංචාරකයන් එන ප්‍රමාණය වැඩි වෙලා තිබෙනවා.
நாடுகள் என்பதை புறந்தள்ளி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை வழங்குவது எமது கடமை.
ඒ අය ඒ රට කියන එක නොසලකා ලංකාවට පැමිණෙන සියලු විදේශගත ශ්‍රී ලාංකිකයින් එන විදේශගත සංචාරකයින්ට අපේ ආරක්ෂාව ලබා දීම ප්‍රමුඛ වීම තියෙනවා.
சுற்றுலா விசாவில் வந்து சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டால் போலீசார் அவர்களை கைது செய்வார்கள். அது இன்று நேற்று உருவான விடயம் அல்ல. பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை தந்தவர்கள் அவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
සංචාරක වීසා මත ඇවිල්ලා අනවශ්‍ය කටයුතු කරනවා නම් එකක් පොලිසිය මගින් අත්අඩංගුවට ගන්නවා. ඒක මේ අද ඊයේ ඇති වෙන තත්ත්වයක් නෙවෙයි.
சிலருக்கு விசா காலம் நீடிக்காமல் இருப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
දිගින් දිගටම විවිධ රටවලින් ආපු අය ඒ වැඩේ කරලා අත්අඩංගුවට පත් වෙලා තියෙනවා. සමහර අයට වීසා කාලය දික් නොකරින් රජය කටයුතු කරලා තියෙනවා.